ஜெர்மனியின் பல்வேறு நகரங்களில் ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான மக்கள் வீதிகளில் இறங்கி போராடுகிறார்கள். வயதானவர்கள், இளைஞர்கள், ஆண்கள், பெண்கள் என அனைத்து தரப்பினரும் இந்த போராட்டத்தில் பங்கெடுக்கின்றனர். ஆனால் இந்த போராட்டம் ஏதோ ஒரு கோரிக்கையை மையப்படுத்தியதோ அல்லது அரசின் கவனத்தை ஈர்க்கவோ அல்ல. ஜெர்மனியில் பொதுத் தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் தீவிர வலதுசாரி கட்சியான alternative for germany எனப்படும் AFD கட்சிக்கு எதிராகத்தான் இப்படி ஒரு கலவரம் வெடித்துள்ளது. கிட்டத்தட்ட பதிமூன்று ஆண்டுகளுக்கு முன்பு உருவாக்கப்பட்ட ஒரு புதிய கட்சி ஜெர்மன் அரசியலை அதிர்வைத்துக் கொண்டிருக்கிறது. நாட்டின் பெரும்பகுதியினர் ஏன் இந்த கட்சியை வெறுக்கிறார்கள்? பெரும்பாலான ஜெர்மானியர்களுக்கே தீவிர வலதுசாரி கட்சி ஆபத்தானதாக மாறுமா? AFD கட்சியால் இந்தியர்கள் உட்பட புலம்பெயர் மக்கள் மீண்டும் நாடு கடத்தப்படுவார்களா? இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். மீண்டும் அந்த கொடூரம் வேண்டாம் என்ற முழக்கத்தை முன்வைத்தே AFD கட்சியை எதிர்த்து மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அதாவது AFD கட்சி ஆட்சியை பிடித்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு என்ன நடந்ததோ அதே போன்று germany மாறிவிடும் என்று குற்றம் சாட்டப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு அப்படி என்ன நடந்தது? இந்த ஆண்டுதான் ஹிட்லர் ஆட்சிக்கு வந்தார். ஆட்சிக்கு வந்த சில வாரங்களுக்குள் ஜனநாயக அமைப்பு முற்றிலும் சர்வாதிகாரமாக மாற்றப்பட்டது. பின்னர் நாசி ஜெர்மனியில் சுமார் அறுபது லட்சம் யூதர்கள் படுகொலை செய்யப்பட்டனர். ஜெர்மன் வரலாற்றின் இந்த இருண்ட காலகட்டம் மீண்டும் வேண்டாம் என்பதை குறிப்பிட்டே தீவிர வலதுசாரி கட்சிக்கு எதிராக பெரும்பாலான மக்கள் போராட்டத்தில் இறங்கியுள்ளனர். ஹிட்லர் யூதர்களிடம் கொண்டிருந்த அதே அணுகுமுறையே ஜெர்மனியில் வசிக்கும் குடியேறிகள் மற்றும் வெளிநாட்டு வம்சாவளி மக்கள் மீது தீவிர வலதுசாரி கட்சியான AFD கொண்டுள்ளது என பலர் கருதுகின்றனர். எனவே அவர்கள் AFD கட்சியை ஜனநாயகத்திற்கு பெரிய அச்சுறுத்தலாக பார்க்கின்றனர். இருப்பினும் ஊடகங்களும் அதிகார மையமும் வேண்டுமென்றே தமது கட்சி மீது தவறான பிம்பத்தை கட்டமைப்பதாக AFD கூறுகிறது. ஆனால் குடியேறிகள் அல்லது வெளிநாட்டு வம்சாவளியை சேர்ந்த மக்களை மீண்டும் அவர்கள் நாட்டிற்கே திருப்பி அனுப்புவதில் AFD உறுதியாக உள்ளது.
Machen wir den Ost!
ஜனவரி மாதம் கிழக்கு ஜெர்மனியில் நடைபெற்ற கட்சி மாநாட்டில் பேசிய AFD கட்சி தலைவர் ஆலிஸ் வைடல் குடியேறிகளை பெருமளவில் நாடு கடத்த வேண்டியதன் அவசியம் குறித்து பேசினார். பன்முக கலாச்சாரம் அல்லது வெவ்வேறு கலாச்சாரங்களை சேர்ந்த மக்கள் ஒன்றாக வாழ்வது சமூக அமைதிக்கு அச்சுறுத்தலாக கருதுவதாக AFD கூறுகிறது. இது மட்டுமல்லாமல் ஒரு தனித்துவமான கலாச்சார அடையாளத்தை கொண்ட தேசத்திற்கு இது அச்சுறுத்தல் என்று AFD கருதுகிறது. ஜெர்மனியின் எல்லைகளை மூடுவது, ரஷ்யாவிலிருந்து எரிவாயு வாங்குவதை மீண்டும் தொடங்குவது மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து ஜெர்மனியை வெளியே கொண்டு வருவது போன்ற அதன் லட்சிய திட்டங்களை AFD வெளியிட்டது. இது மட்டுமல்லாமல் பாரிஸ் காலநிலை மாற்ற ஒப்பந்தம் மற்றும் ஐரோப்பாவின் பொது நாணயமான யூரோவிலிருந்தும் AFD வெளியேற விரும்புகிறது. அதாவது மற்ற கட்சிகள் நினைத்து கூட பார்க்க முடியாத அனைத்தையும் இந்த கட்சி செய்ய விரும்புகிறது. இரண்டாம் உலகப் போருக்கு பின் ஜெர்மனியில் தீவிர வலதுசாரி கட்சிக்கு இவ்வளவு ஆதரவு கிடைப்பது இதுவே முதல் முறை. தொடங்கி பதிமூன்று ஆண்டுகளில் ஜெர்மனியின் இரண்டாவது பெரிய கட்சியாக AFD மாறியது எப்படி?
நாம் கூர்ந்து கவனித்தால் குடியேற்றம்தான் இன்று ஜெர்மனியில் இரண்டாவது பெரிய கட்சியாக AFD மாறுவதற்கு காரணமாக அமைந்துள்ளது. கடந்த ஆண்டுகளில் மில்லியன் கணக்கான வெளிநாட்டினர் ஜெர்மனிக்கு வந்துள்ளனர் என்பது உண்மைதான். இவர்களில் பெரும்பாலானோர் சிரியா மற்றும் உக்ரைனில் இருந்து வந்தவர்கள். போர் காரணமாக மக்கள் தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள அங்கிருந்து தப்பி germany உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகளில் குடியேறினர். இது தவிர மத்திய கிழக்கு மற்றும் ஆப்பிரிக்க நாடுகளில் இருந்தும் மக்கள் சட்டவிரோதமாக குடியேறினர். குடியேறிகளின் எண்ணிக்கை அதிகரிப்பது நாட்டின் மீதான சுமையை அதிகரிக்கும். தங்குமிடம், வேலைவாய்ப்பு மற்றும் சமூகத்தில் அவர்களை ஒருங்கிணைக்கும் செயல்முறை எளிதானது அல்ல. பலர் குற்ற செயல்களிலும் ஈடுபடுகிறார்கள். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு முதல் ஜெர்மனியில் இடப்பெயர்வு ஒரு முக்கிய பிரச்சனையாக உள்ளது. இதுபோன்ற செயல்பாடுகள் தான் தீவிர வலதுசாரி கட்சியான AFD இரண்டாம் இடத்தை பிடிக்க முக்கிய காரணமாக அமைந்துள்ளது. நடைபெறவுள்ள தேர்தலில் AFD இருபது சதவீத வாக்குகளை பெறும் என்று கருத்து கணிப்புகள் கணித்துள்ளன. கடந்த தேர்தலில் அது பத்து புள்ளி ஐந்து சதவீதத்திற்கும் குறைவான வாக்குகளையே பெற்றிருந்தது. அதாவது கடந்த நான்கு ஆண்டுகளில் கட்சியின் வாக்கு இரட்டிப்பாகும் என்றே கணிக்கப்பட்டுள்ளது. எனவே தீவிர வலதுசாரி கட்சி ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்பு ஏதேனும் உள்ளதா?
Die Nationale Front der B R D, sie hat noch mal alles zusammengekratzt und ist fast
தேர்தல் கருத்து கணிப்புகளின்படி ஆட்சிக்கு வர தற்போதைக்கு வாய்ப்பில்லை என்றே கூறப்படுகிறது. ஒரு அரசாங்கத்தை அமைக்க நாடாளுமன்றத்தில் ஐம்பது சதவீதத்திற்கும் அதிகமான ஆதரவு இருக்க வேண்டும். இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு ஜெர்மனியில் எந்த கட்சியும் இவ்வளவு பெரிய ஆதரவை தனியாக பெற்றதில்லை. எனவே ஆட்சியை பிடிக்க எப்போதும் கூட்டணி அவசியம். தற்போது எந்த கட்சியும் AFD உடன் இணைந்து பணியாற்ற தயாராக இல்லை. இருப்பினும் ஜெர்மன் நாடாளுமன்றத்தில் AFD முக்கிய எதிர்க்கட்சியாக அமரும் என்பது உறுதி. எனவே எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் AFD மற்றும் அதன் கோரிக்கைகளை புறக்கணிக்க இனி சாத்தியமில்லை. ஆரம்பத்திலிருந்தே அரசியல் களத்தில் AFD யாராலும் சீண்டப்படாத கட்சியாக காணப்பட்டாலும் மக்களிடையே அதன் புகழ் தொடர்ந்து வளர்ந்து வருகிறது. AFD இருபது சதவீத வாக்குகளுடன் நாட்டின் முக்கிய எதிர்க்கட்சியாக மாறினால் அது தனது பிரச்சனைகளை இன்னும் வலுவாக எழுப்பும். மேலும் அதிகமான மக்களை தன்னை நோக்கி ஈர்க்க முயற்சிக்கும். அதே நேரத்தில் தீவிர வலதுசாரி கொள்கையை எதிர்ப்பவர்களும் தொடர்ந்து தெருக்களில் இறங்கி போராடுவார்கள். AFD முக்கிய எதிர்க்கட்சியாக அமர்ந்தால் இந்தியர்கள் உள்ளிட்ட புலம்பெயர் தொழிலாளர்களுக்கு பாதிப்பு ஏற்படுமா? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.